இந்த லொக்கேஷன் தான் டாப்சிலிப். அதாவது கழுத்துக்கிட்ட காதுக்கு நேரம் ஏதோ அழுத்தி எழுதி கொண்டு போவாங்க. அதை கெட்டிதையும் போட்டிருக்காங்க.
அந்த குறும்பு பண்ற யானையை கட்டி விட்டு.
கோழி கமுதி யானைகள் முகாம். இது வந்து டாப்சிலிப்பு, பொள்ளாச்சியிலேருந்து பக்கத்தில். 450 ரூபா டிக்கெட் ஒரு ஆளுக்கு. இந்த இடத்துல வந்து பல்லுயிரியம் வாழுது. இந்த மலையை வந்து பாதுகாத்தவன் பேர் வந்து ஹாக்கூட்டு. அதாவது இங்கே இருக்க மரங்களையெல்லாம் அழிச்சிட்டு திரும்ப அவனே தேக்கு மரங்களை வச்சு நட்டு வளர்த்துட்டு செத்துட்டான். நம்ம வால்பாறை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பசுமை பாலைவனம். அந்த மலை காட்டெல்லாம் வெள்ளைக்காரன் தான் அழிச்சான். அதை கொஞ்சோண்டு மிஞ்சினதை காத்தவன் வந்து சல்லிவன்ற வெள்ளைக்காரன். இப்போ இந்த டாப் ஸ்லிப்பில் இருக்க மலைக்காடுகளை வந்து காத்தவன் வந்து வெள்ளைக்காரன் ஹாக்கூட்டுங்கிறவன். அவன் தான் வந்து இந்த மரத்தை வந்து அவன் நாட்டுக்கு கடத்தினது எல்லாம் வெட்டி அழிச்சிட்டு திரும்ப அவனே நட்டு வளர்த்துட்டான். ஃபுல்லாக தேக்கு மரமாத்தையும் வச்சு நான் வளர்த்துருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாழ்ந்து மடிஞ்சிட்டான், இறந்துட்டான் அவன். சமாதி இதிலிருந்து பக்கத்தில் இருக்குது, ஆனால் இங்கே கூட்டிகிட்டு போக மாட்டாங்களாம். சூப்பராக இருக்குது, ஃபேமிலியோடு நல்லா என்ஜாய் பண்ணலாம் அந்த ஏரியா. இது இப்போ நம்ம வால்பாறை வந்து பாலைவனம் ஆயிடுச்சு, பசுமை பாலைவனமாக. இது வந்து பாலைவனம் ஆகலை, காத்திருக்கான், ஓரளவுக்கு காத்திருக்கான்.